அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஆக்கபூர்வமான செயல்பாடுகளிலே இணைந்து செயலாற்றுவதற்கு அனைவரும் அவசியம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அன்பிற்கினிய நண்பர்களே, இன்று நாம் ஒரு மாறுபட்ட சிந்தனையை பற்றி பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒன்று கடவுள் நம்பிக்கை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அல்லது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இந்த கடவுள் நம்பிக்கை சார்ந்தவர்களுக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்குமான விவாதங்கள் எப்பொழுதுமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஏதாவது ஒரு மதம் சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். மதம் சாராத மக்கள் இன்றைக்கு உலகத்தில் இல்லை என்கிற நிலைமைதான் நிதர்சனமாக இருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், உயர்வு, இந்த மனிதர்கள் விலங்குகளாக இருந்து இன்றைக்கு மனிதர்களாக மாறி ஓரளவிற்கு இந்த உலகம் அமைதியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அதற்கு மனிதகுலம் தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். இந்த மகத்தான செயலில் மதங்கள் பெரும்பங்காற்றி இருக்கின்றன. ஒவ்வொரு மதத்தை சார்ந்த மனிதர்கள், அந்த ம மதத்தில் வழிகாட்டிகளாக விளங்கியவர்கள், அந்த மதத்தை ஸ்தாபிதம் செய்தவர்கள், அந்த மதம் சார்ந்த அறிஞர்கள் என்று இப்படி பலரும் மனித குலத்தை மேம்படுத்துவதற்கும் மனிதர்களை பக்குவப்படுத்துவதற்கும் தங்களை அர்ப்பணித்து கொண்டு செயலாற்றியதனுடைய விளைவுதான் இன்றைக்கு உலகம் இந்த ஒரு உயரிய நிலையை எட்டியிருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இந்த மதங்களுக்குள்ளே தோன்றிய பேதங்கள், ஏற்றத்தாழ்வுகள், அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், சித்தாந்த மாறுபாடுகள், இதன் காரணமாக உலகத்திலே பல குழப்பங்களும் பல தேவையற்ற சூழ்நிலைகளும் பல பாதிப்புகளும் இவர்களால், இந்த மதங்களினால் உலகம் சந்தித்திருக்கிறது என்பதும் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மதங்களும் ஒரே மதத்தினுடைய உட்பிரிவுகளாகத்தான் இருந்து இருக்கின்றன, இருந்து கொண்டிருக்கின்றன என்கிற உண்மையை உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அந்த பேருண்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக இந்த உலகத்திலே ஒரு மறுமலர்ச்சி தோன்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதைத்தான் சிந்தனையாளர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த உலகத்திலே ஏராளமான மதங்கள், சைவம், வைணவம், புத்தம், சீக்கியம், இஸ்லாம், இயேசு, இப்படி ஏராளமான மதங்கள், எண்ணற்ற மதங்கள் இந்த உலகத்திலே பரிணமித்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் ஆழமாக யோசித்து பார்த்தால் புத்தர் தோன்றியதற்கு முன்னால் புத்த மதத்தை சார்ந்தவர்களெல்லாம் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இன்று இருந்தார்கள் என்பதை ஆழமாக ஆய்ந்து கொண்டு சென்றால் அதனுடைய முடிவு எங்கே செல்கிறது? இயேசு தோன்றியதற்கு பின்னால் தோன்றிய கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் அதற்கு முன்னால் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள்? இஸ்லாம் நபிகள் தோன்றியதற்கு பின்னால் தோன்றிய இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் அதற்கு முன்னால் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள்? சமணத்தை சார்ந்தவர்கள், சமண மதத்தை சார்ந்தவர்கள் சமண மதம் தோன்றியதற்கு முன்னால் அந்த மதத்தை சார்ந்தவர்களெல்லாம் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள்? சைவ மதத்தை சார்ந்தவர்கள் அந்த மதம் தோன்றுவதற்கு முன்னால் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள்? வைணவ மதத்தை சார்ந்தவர்கள் அந்த மதம் தோன்றுவதற்கு முன்னால் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள் என்று இப்படி ஒவ்வொரு மதங்களினுடைய பூர்வாஸ் பூர்வாசிரமத்தை நோக்கி நாம் பயணம் செய்தால் இந்த மதங்கள் தோன்றுவதற்கு முன்னால் அந்த மனிதர்கள் மதம் இல்லாத மதத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள் என்பது பகிரங்கமாக எல்லோராலும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மையாகும். இப்படி எந்த மதத்தையும் சாராத மனிதர்களாக இருந்தவர்கள்தான் காலப்போக்கிலே ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களாகவும் அவர்கள் மாறிவிட்டிருக்கிறார்கள். எந்த மதத்தையும் சாராத ஒரு மதமாக, கலாச்சாரமாக இந்த உலகத்திலே பரிணமிக்கப்பட்ட அந்த மதத்திற்கு எந்த பெயரும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு இந்த உலகம் கிறிஸ்தவர்களாக இல்லாதவர்கள், இஸ்லாமியர்களாக இல்லாதவர்கள், புத்தர்களாக இல்லாதவர்கள், சைனர்களாக இல்லாதவர்கள், இப்படி எந்த மதத்தையும் சாராதவ சாராதவர்களாக இருக்கின்றவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள். எந்த மதத்தையும் சாராத மதத்திற்கு இந்து மதம் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய உலகினுடைய உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மதங்களும் ஒரே மதத்தினுடைய உட்பிரிவுகள்தான். தாங்கள் எல்லோரும் ஒரே மனித குலத்தை சார்ந்தவர்கள், ஒரே மனித குலத்தினுடைய அந்த ஆழமான கலாச்சாரத்தினுடைய உட்பிரிவுகள் என்று புரிந்து கொண்டவர்கள் அமைதியோடும் ஆழமான சிந்தனைகளோடும் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர்த்து மனித மனங்கள் வேறுபடுகின்ற பொழுதுதான் இங்கே விவாதங்கள், விவகாரங்கள் தோன்றுகிறது. இந்த நிலைமைகளை கடந்து இந்த உலகம் ஒரே உலகம், இந்த உலகம் ஒரே மதத்திற்கு உட்பட்டது, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்கிற பேருண்மையை உலகம் புரிந்து கொள்ளுகிற பொழுது இந்த உலகத்தில் அனைத்து மனிதர்களும் இணக்கமாகவும் அனைத்து மனிதர்களும் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழக்கூடிய ஒரு மகத்தான உலகமாக இந்த உலகம் மலரும். அதை நோக்கி மனித சமுதாயம் பயணிக்க வேண்டும். அது பற்றி நாம் தொடர்ந்து சிந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.